CSK-வின் மானத்தை காப்பாற்றிய தல தோனி. புள்ளி பட்டியலில் ஏற்பட இருந்த மிகப்பெரிய விபரீதத்தை தடுத்த தல தோனி, இதை கவனித்தீர்களா? அதாவது IPL தொடரில் CSK அணியின் கேப்டன் பதவியிலிருந்து தோனி பதவி விலகிய நிலையில் இதுவே அவரது கடைசி IPL season என்று பேசப்பட்டு வருகிறது. இதனால் தல தோனியின் பேட்டிங்கை பார்க்க வேண்டும் என்பதற்காகவே சென்னை அணி விளையாடும் போட்டிகளுக்கு டிக்கெட்டுகளை வாங்க ரசிகர்கள் அதிக ஆர்வம் காட்டி வருகின்றனர். சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் RCB மற்றும் குஜராத் அணிகளுக்கு இடையிலான போட்டியில் தோனி பேட்டிங் செய்ய களமிறங்கவில்லை. கடந்த IPL சீசனில் ஜடேஜாவுக்கு முன்பாகவே சில போட்டிகளில் களமிறங்கிய தோனி இந்த சீசனில் ஜடேஜாவுக்கு பின் 8வது வீரராக களமிறங்க சென்னை அணி நிர்வாகம் முடிவெடுத்துவிட்டது. இந்த நிலையில் டெல்லி அணிக்கு எதிரான நேற்றைய போட்டியில் 192 ரன்கள் எடுத்தால் வெற்றி என்று களமிறங்கிய சென்னை அணியில் கேப்டன் ருத்ராஜ் 1 ரன்னிலும் ரச்சின் ரவீந்திரா 2 ரன்னிலும் அடுத்தடுத்து அவுட்டாகி வெளியேற சென்னை அணி தடுமாறியது. அந்த இடத்தில் ரஹானேவும் மிட்சலும் பொறுப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்த சென்னை அணி 13 ஓவர்களில் 100 ரன்களை கடந்தது. மிட்சல் 34 ரன்களிலும் ரஹானே 45 ரன்களிலும் அவுட்டாகி பெவிலியன் திரும்பிய நிலையில் இளம் வீரர் சமீர் ரிஸ்வி டக் அவுட்டாகி சென்னை ரசிகர்களுக்கு அதிர்ச்சி கொடுத்தார். அடுத்து பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட சிவம் துபேவும் 18 ரன்களில் ஆட்டமிழக்க CSK 120 ரன்களுக்கு 6 விக்கெட்டுகளை இழந்து தடுமாறியது. 16 ஓவர்களுக்கு சென்னை அணி 120 ரன்கள் தான் எடுத்திருந்தது. அடுத்து 4 ஓவர்களுக்கு 72 ரன்கள் எடுக்க வேண்டும். டெல்லி அணியின் நேற்றைய பந்து வீச்சு சிறப்பாக இருந்ததால் சென்னை அணியின் தோல்வி கிட்டத்தட்ட உறுதியாகிவிட்டது. அதுவும் அதிக ரன்கள் வித்தியாசத்தில் CSK தோல்வி அடைந்து விடுமோ, அதனால் புள்ளி பட்டியலில் ரன் ரேட் அடிப்படையில் CSKவுக்கு பெரிய பாதிப்பு ஏற்பட்டு விடுமோ என்று ரசிகர்கள் பரிதவித்து இருந்த நிலையில்தான் களமிறங்கிய தல தோனி பாகுபலியாக மாறி சென்னை அணியின் மானத்தை காப்பாற்றி இருக்கிறார். கடைசி நேரத்தில் 3 சிக்சர்களை பறக்கவிட்ட தல தோனி 4 பவுண்டரிகளையும் அடித்து அசத்தினார். நேற்றைய போட்டியில் தல தோனியின் அதிரடி பேட்டிங்கால் சென்னை அணி 20 ரன்கள் வித்தியாசத்தில் மட்டுமே தோல்வியடைந்தது. அதோடு புள்ளி பட்டியலில் ரன் ரேட்டிலும் சென்னை அணிக்கு மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படவில்லை. மேலும் தல தோனியின் இந்த சிறப்பான பேட்டிங்கால் 40-50 ரன்கள் வித்தியாசத்தில் சென்னை அணியின் தோல்வி என்பது தவிர்க்கப்பட்டுள்ளது. குறைந்த ரன்கள் வித்தியாசத்தில் சென்னை அணி தோல்வி அடைந்திருப்பதால் இது சென்னை அணியின் பிளே ஆஃப் சுற்றுக்கு பெரிதும் உதவிகரமாக இருக்கும். ரன் ரேட்டில் மட்டும் இறங்கியிருந்தால் அது சென்னை அணிக்கு மிகப்பெரிய சிக்கலாக மாறியிருக்கும். ஆனால் அது நம்ம தல தோனியின் அதிரடியான பேட்டிங்கால் தடுக்கப்பட்டுள்ளது. இதனால்தான் தல தோனியை சென்னை அணியின் மானத்தை காப்பாற்றிய தோனி என்று ரசிகர்கள் கொண்டாடி வருகின்றனர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நேற்றைய போட்டியில் தல தோனியின் அதிரடியான பேட்டிங் குறித்து உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.